ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாத ராசி பலனை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டாவது மாதம் பிறந்திருக்கு. ஸோ இந்த மாதத்தை வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ரிஷப ராசியில் பயணம் செய்வார். மேலும் இது ரிஷப மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோல மூலம் வைகாசி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்களை சந்திக்க போறாங்க, என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். அதே போல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல ஜோதிடத்தின் மேல பலருக்கும் நம்பிக்கை இல்லாம இருந்திருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல எல்லாருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அபிக்யா சிறுவனை சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல வைகாசி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலனை பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாத ராசி பலன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதம் எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்து இருக்கு, என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தினை பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் இட அமர்வு செய்துள்ளார். இதனால வாழ்க்கை துணையின் வீட்டார் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா லாபம் கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சூரிய பகவானோட இட அமர்வு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில லாபம் கண்டிப்பா கிடைக்குங்க. எந்த வகையில கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலம் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பக்கபலமாக கண்டிப்பா இருப்பாங்க. மேலும் வேலை வாய்ப்பினை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வானது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது ரொம்ப நாளா விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை ரீதியா ஏதாவது நீங்க ஒரு பதவியை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. அந்த பதவி வந்து உங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா கண்டிப்பா இருக்குங்க. நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நடந்தே தீரும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. இந்த வைகாசி மாத ராசி பலன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அதாவது மிகவும் யோகமான காலகட்டமாக இது விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. ஸோ கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்கள் இந்த யோகத்தை பயன்படுத்தி கொள்ளணுங்க.
அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இதுவரை வேலை பார்த்து வந்த நீங்கள் தொழில் துவங்க வேண்டும் என்ற உங்களின் ஆசையை கண்டிப்பா நினைவு ஆக்குவீர்கள். அதாவது எந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குங்க. அந்த வகையில நீங்க ஏதாவது புதிய தொழில் துவங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த ஆசைகள் மூலம் கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல நீங்கள் புதிதாக துவங்கிய தொழிலுக்கு எதிர்பார்த்ததை விட வரவேற்பு சற்று அதிகமாகவே இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த வரவேற்பை விட கண்டிப்பா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அரசு அல்லது அரசாங்கம் சார்ந்த முக்கிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போறோம். அதனால இந்த நட்பை வந்து கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. இதன் மூலம் அரசின் உதவிகளை நீங்கள் பெற வழிவகையான ஒரு நல்ல காலகட்டமாக, அதாவது ஒரு நல்ல வாய்ப்பா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வைகாசி மாத ராசி பலன் உங்க வாழ்க்கைக்கு ஏற்ற பலனா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால இந்த நேரத்துல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயத்த இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க செய்யலாங்க. அதனால உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. விருச்சிக ராசி நேயர்களுடைய பொருளாதார வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பணத்திற்கு பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. பண ரீதியா உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்களுடைய கௌரவத்திற்கும் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அதே போல ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவானுடன் செவ்வாய் பகவான் கூட்டணி அமைத்து ஆட்சி செய்கிறார். இதனால இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அடிக்கடி வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீங்க. சிலருக்கு வெளிநாட்டு பயணம் செய்யும் வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால விருச்சிக ராசி நேயர்களான நீங்க இந்த வாய்ப்பை தட்டி கழிக்காம கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பின் மூலம் உங்கள் வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை தேவைங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோட உடல் நிலையில பார்த்தீங்கன்னா ஏதாவது உடல் சம்பந்தமான சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருப்பதால் வீண் விரைய செலவாக இருந்தாலும் மருத்துவ செலவுகள் கட்டாயம் ஏற்படுங்க. அதாவது விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வீண் விரைய செலவுகள் நிறையவே ஏற்படுங்க. அந்த செலவுகள்ல பார்த்தீங்கன்னா முக்கியமா மருத்துவ செலவு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்போருக்கு நிச்சயம் பிராப்தம் ஏற்படும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதே போல வண்டி வாகனங்களை ஆக்ரோஷமாக ஓட்டி செல்லாமல் நிதானத்துடன் செல்வது உங்க வாழ்க்கைக்கே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்க வாழ்க்கையில எந்த விபத்தும் ஏற்படாம தவிர்க்கலாம். அதனால வாகனங்களை செல்லும் போது கொஞ்சம் கவனமா நிதானமா செல்லணுங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் நினைத்ததை போலவே நடக்குங்க. அதாவது இதுவரை உங்களுடைய மனதுல நிறைய ஆசைகள் இருந்திருக்கலாம். அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. விருச்சிக ராசி நேயர்களால் இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங் நீங்கள் எதிர்பார்த்த கல்லூரிகளில் கண்டிப்பா உங்களுக்கு சீட் கிடைக்குங்க. அதாவது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நீங்க ஆசைப்பட்ட கல்லூரியிலேயே உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வைகாசி மாதம் எந்த கடவுளை வழிபட்டா உங்க வாழ்க்கைக்கே சிறப்பா இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களான நீங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு மனோபலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க வணங்கக்கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கடவுளை கண்டிப்பா வழிபடணும். மனதார வேண்டி உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி நீங்க ஆஞ்சநேயரை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா ஆஞ்சநேயர் கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமா உங்க வாழ்க்கைக்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பா இந்த வைகாசி மாத ராசி பலன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான பலனை கண்டிப்பா கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன பலனுக்கேற்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும், அதே போல் நிகழ்ந்து இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு புதிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு புதிய தொழிலை தொடங்கலாங்க. அந்த தொழில் மூலம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பலனும் நல்ல லாபமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வைகாசி மாத ராசி பலனில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. என்னதான் அதிர்ஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் நீங்கள் கவனம் செலுத்தியே ஆகணுங்க. ஏன்னா உடல் ரீதியாக ஏதாவது சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது பெரிய அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுடைய உடல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தியே ஆகணுங்க. அதே போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்தியே ஆகணுங்க.
இந்த மாதிரி நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா உங்கள் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்து கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் வைகாசி மாத ராசி பலனில் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் அவங்க வாழ்க்கையில் என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கோ அப்படின்னு தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.